ஓசூர் மாநகராட்சியில் 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட ஆறு பள்ளிகளின் கட்டிடங்களை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி முத்தராயன் ஜிவி துவக்கப்பள்ளியில் மாநில நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் ஆறு பள்ளிகளில் 2 கோடியே 30 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட ஆறு கட்டிடங்களை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி கே.எம். சரயு, ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, ஓசூர் மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் பேசிய அமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பள்ளி கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் அளித்து அதற்கு 40 ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பள்ளி மாணவ மாணவிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவாறு கூடுதலாக பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்று ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஆறு பள்ளிகளுக்கு 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட கட்டிடங்களை பள்ளி மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மாணவ மாணவிகள் வானத்தை தொடுகின்ற அளவிற்கு உயர்ந்த லட்சியத்துடன், விடாமுயற்சியுடன், தன்னம்பிக்கையுடன் படித்து இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் ஓசூர் பகுதியை சேர்ந்த விளையாட்டு வீராங்கனைகள் நித்யஸ்ரீ போல் விளையாட்டு துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும். தொடர்ந்து தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி அலுவலகத்தில் முதலான மானிய திட்டத்தின் கீழ் 2024-2025இன் கீழ் ரூபாய் 99 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக அலுவலக கட்டிட கட்டுமான பணிகள் நேற்று 7/12/2024 அன்று துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தின் தளத்தில் செயல் அலுவலர் அறை, அலுவலக அறை, பதிவு அறை, கணினி அறை ஆகியவை 1997 சதுர அடி பரப்பளவிலும், முதல் தளத்தில் மன்ற கூட்ட அறை, தலைவர் அறை, பொறியாளர் பிரிவு அறை, காத்திருப்பு அறை ஆகியவை 1443 சதுர அடி பரப்பளவு, மொத்தம் 3240 சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடப் பணிகள் விரைவாக முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வழங்கப்பட உள்ளது. ஓசூர் பகுதியில் 2000 ஏக்கர் பரப்பளவில் விமான நிலையம் அமைக்கப்படும் என அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.